புதுடெல்லி, ஜனவரி 23. ராமர் கோவில் கடந்து வந்த பாதை. அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ராமர் கோவிலில் நேற்று கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடந்தது. இந்த விழாவை கோடிக்கணக்கான மக்கள் நேரிலும் ஊடகங்களிலும் மூலமும் பக்தி பரவசத்துடன் கண்டு களித்தனர். கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த கோவில் தொடர்பான முக்கிய நிகழ்வுகள் பின்வருமாறு. 1528 உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் முகலாய பேரரசர் பாபரின் தளபதி மிர்பாகியால் பாபர் மசூதி கட்டப்பட்டது. ராமர் பிறந்த இடம் என்பதால் பின்னாளில் அந்த இடம் சர்ச்சைக்குரிய பகுதியாக மாறியது. 1885 சர்ச்சைக்குரிய அந்த கட்டுமானத்துக்கு வெளியே ஒரு விதானம் கட்டுவதற்கு அனுமதி கேட்டு பைசாபாத் கோர்ட்டில் மகந்த் ரகுபர் தாஸ் மனு, கோர்ட் நிராகரிப்பு. 1949 சர்ச்சைக்குரிய கட்டிடத்தின் வெளியே மத்திய குவி மாடத்தின் கீழ் பாலராமரின் சிலை வைக்கப்பட்டு இருந்தது. 1986 பிப்ரவரி 1 இந்துக்கள் வழிபட கட்டிடத்தை திறந்து விடுமாறு உள்ளூர் கோர்ட் உத்தரவு. 1989 ஆகஸ்ட் 14 சர்ச்சைக்குரிய கட்டமைப்பு தொடர்பாக அப்போதைய நிலையை தொடர்ந்து பராமரிக்க அலகாபாத் கோர்ட் உத்தரவு. 1992 டிசம்பர் 6 கர சேவகர்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. 1993 ஏப்ரல் 3 சர்ச்சைக்குரிய இடத்தில் குறிப்பிட்ட பகுதியை மத்திய அரசு கைப்பற்றுவதற்காக சட்டம் நிறைவேற்றப்பட்டது. 2002 ஏப்ரல் ராம ஜென்ம பூமியின் உரிமை தொடர்பாக அலகாபாத் ஹைகோர்ட்டில் விசாரணை தொடங்கியது. 2010 செப்டம்பர் 30 சர்ச்சைக்குரிய பகுதியை சன்னி வக்பு வாரியம், நிர்மோகி அகாரா மற்றும் ராம் லல்லா பாலராமர் இடையே 3 பகுதியாக பிரித்து ஹைகோர்ட் தீர்ப்பளித்தது. 2011 மே 9 ஹைகோர்ட் உத்தரவு சுப்ரீம் கோர்ட்டு தடை விதித்தது. 2019 ஜனவரி அயோத்தி வழக்கை விசாரிக்க 5 நீதிபதிகளை கொண்ட அரசியல் சாசன அமர்வு அமைப்பு. 2019 ஆகஸ்ட் 6 சுப்ரீம் கோர்ட்டில் நாள்தோறும் விசாரணை தொடக்கம். 2019 அக்டோபர் 16 சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணை நிறைவு, தீர்ப்பு ஒத்தி வைப்பு. 2019 நவம்பர் 9 அயோத்தியில் சர்ச்சைக்குரிய 2.77 ஏக்கர் நிலத்தை ராம் லல்லாவுக்கு, பாலராமருக்கு வழங்கிய சுப்ரீம் கோர்ட் நிலத்தின் உரிமை மத்திய அரசிடம் இருக்கும் என தீர்ப்பு அளித்தது. மேலும் மசூதி கட்டுவதற்கு அயோத்தியின் முக்கியமான இடத்தில் 5 ஏக்கர் நிலத்தை இஸ்லாமியர்களுக்கு வழங்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இட்டது. 2020 பிப்ரவரி 5 அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்காக அறக்கட்டளை அமைத்து நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி அறிவிப்பு வெளியிட்டார். 2020 ஆகஸ்ட் 5 ராமர் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. 2024 ஜனவரி 22 ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடந்தது.